எல்லோருக்கும் வணக்கம், நான் தீபக். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பேயா நிலைக்குரிய ஒரு பதினஞ்சு பிரெஞ்சு வசனங்கள். ஓகே, இந்த வசனங்கள் பார்த்தீங்கன்றால் நீங்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துவதற்கு, அதாவது உங்கள் நண்பர்களுடையோ உங்கள் சக ஊழியர்களுடையோ பயன்படுத்த இது மிகச் சரியாக இருக்கும். ஓகே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது நீங்கள் கூடுதலாக பாட புத்தகங்களை பார்த்துருக்க மாட்டீங்க இந்த வசனங்கள். வாங்கள் அதை பார்ப்போம், வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஓகே, அதாவது நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் வந்து பாட புத்தகத்தில் பார்க்க மாட்டீங்க. ஆனால் அன்றாட வாழ்க்கையில நிறைய நாங்கள் பயன்படுத்துவது இந்த விஷயங்கள். ஓகே, வாழ அப்ப முதல் வசனத்தை பார்ப்போம். முதலாவது வசனம், Je n'ai marre de toi. Je n'ai marre de toi. Okay, அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், இப்போ உன்னால் நான் சலித்து போய்விட்டேன். ஓகே, இப்போ எப்போ நீங்கள் பயன்படுத்தலாம் என்றால், அப்போ உங்கள் நண்பர் வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் சொல்லுவார், ஆனால் அவர் செய்ய மாட்டார். ஓகே, பல போல அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்வதும் செய்வதும் இல்லை. அதை பல்வேறு ஒரு விஷயம், ஒரு ஏமாற்றத்தை மீண்டும் மீண்டும் ஒரு ஆள் கொடுத்தாருண்டா அப்ப நீங்க சொல்லலாம், அப்ப Je n'ai marre de toi. ரெண்டாவது வசனம், Ça vaut le coup. Ça vaut le coup. Okay, அதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா இது முயற்சிக்க வேண்டியது அல்லது இது பயனுள்ளதாக இருக்கும் என்ற மாதிரி அர்த்தம். ஓகே, இதை நீங்கள் எப்போ பயன்படுத்தலாம் என்றால், உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு உணவகத்துக்கு செல்றீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம், நிறைய சனம் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் பெரிய ஒரு லைன்ல நின்று தான் அதற்கு பிறகுதான் நீங்கள் சாப்பிட போறீங்க. ஓகே, அப்போ அது முடிச்சு சாப்பிட சாப்பிட நல்லா இருந்திருக்கு. ஓகே, எல்லாம் லைன்ல நின்று வெயிட் பண்ணி சாப்பிட்டதுக்கு நீங்கள் திருப்தியா இருக்கிறீங்க. ஓகே, அப்ப நீங்கள் சொல்லலாம் வாழ சவோலுக்கு வாழ இவ்வளவுதான் நாங்கள் வெயிட் பண்ணாலும் ஆனால் அது ஓகே, நல்ல விஷயம்தான். ஓகே, அது பயனுள்ளதுதான் என்ற மாதிரி. Ça vaut le coup. மூன்றாவது வசனம், Je ne m'en sors pas. Je ne m'en sors pas. Okay, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரெஞ்சில் அன்றாட வாழ்க்கையில் கதை கேட்கல இந்த எதிர்மறையாக வரும்பொழுது, ஒரு சொல் எதிர்மறையாக வசனம் எதிர்மறையாக வரும்பொழுது நாங்கள் நு பயன்படுத்த மாட்டோம். ஓகே, அப்போ அந்த je ne m'en sors pas, அதாவது நு என்றதை நாங்கள் பெரிதாக வாசிக்க மாட்டோம். அப்போ சொல்லிக்கல, அப்போ je m'en sors pas என்று சொல்லுவோம். ஓகே, je m'en sors pas. என்ன அர்த்தம் என்றால் அப்ப என்னால் இதை சமாளிக்க முடியலை என்ற மாதிரி அர்த்தம். Je m'en sors pas. Okay, இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய உங்க வேலை இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சனம், நிறைய கஷ்டமான வேலையா போயிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா அப்ப நீங்க சொல்லலாம் je m'en sors pas, நிறைய வேலை, je m'en sors pas. அடுத்த வசனம், ce n'est pas la peine. Ce n'est pas la peine. Okay, இப்போ இயல்பாக அறிக்கைகளை நாங்கள் இதை c'est pas la peine என்று சொல்வது உண்டு. C'est pas la peine. அப்ப இதுக்கு அர்த்தம் என்னென்றால், அப்ப இது முயற்சி செய்ய வேண்டியதில்லை, இதற்கு அவசியம் இல்லை என்ற மாதிரி அர்த்தம். அப்ப உதாரணத்துக்கு இப்ப உங்க நீங்க உங்க நண்பர் உங்களை கேட்கிறார், அப்ப நானும் வர வேண்டுமா அந்த விஷயத்துக்கு? No, c'est pas la peine. Okay, நீ வர தேவையில்லை, அவசியம் இல்லை. ஓகே, c'est pas la peine. அடுத்தது ça me prend la tête. Ça me prend la tête. அதுக்கு அர்த்தம் என்ன பார்த்தீங்கன்னா, இது என்னை பதட்டமாக இருக்க வைக்கிறது. ஓகே, இது என்னை பதட்டமாக்குகிறது என்ற மாதிரி அர்த்தம். Okay, ça me prend la tête. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து உங்களோட அப்படி ஒரு நண்பரோட நண்பரோட நெருங்கியவரோட திருமணமாக இருக்கும். ஓகே, அப்போ திருமண ஏற்பாடுகள் தெரியும் தானே உங்களுக்கு. இப்போ ஒரு திருமணம் நடக்க போகுதுன்னா அந்த ஏற்பாடெல்லாம் நிறைய கஷ்டங்கள் நிறைய இதுகள் வரும். Voilà, அப்போ சொல்லலாம், இப்போ voilà, இந்த mariage, ça me prend la tête. Okay, ça me prend la tête. அப்போ என்ன பதட்டமாக்குது. இல்லாட்டி ஒரு எக்ஸாமுக்கு கூட சொல்லலாமா, ça me prend la tête. அந்த எக்ஸாம் வந்து எனக்கு ஒரு பதட்டமாக இருக்க வைக்கிறது. Ça me prend la tête. Je n'en reviens pas என்றால் அது என்னால் அதை நம்ப முடியவில்லை. Je n'en reviens pas. அதாவது இயல்பாக வகையில் j'en reviens pas சொல்வது. J'en reviens pas என்றால் அப்ப ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சியோ ஒரு ஒரு நிகழ்வு வந்து அவங்களை வந்து பெரிய ஒரு ஆச்சரியத்துக்கு உண்டாக்குறது. ஓகே, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நீங்க சொல்லலாம், voilà, j'en reviens pas. என்னால் அதை இன்னும் நம்ப முடியல. J'en reviens pas. அடுத்தது je n'ai ras-le-bol. Je n'ai ras-le-bol. Okay, je n'ai ras-le-bol என்றால் இப்போ அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் அதை தாங்க முடியவில்லை. ஓகே, je n'ai ras-le-bol. இப்போ இதே வந்து நாங்கள் முதல் ஒரு வசனம் ஒன்று பார்த்து நாங்கள் முதல் தொடக்கத்தில் je n'ai marre de toi. அதே போலதான் இதுவும் பார்த்தீங்கன்னா je n'ai ras-le-bol. இப்போ இது je n'ai ras-le-bol பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பிட்ட ஒரு நபரை பற்றி சொல்லாமல் ஏதோ ஒரு விஷயம் என்னால் அதை பொறுத்து கொள்ள முடியல. Je n'ai ras-le-bol. எனக்கு அது என்னால் அதை தாங்க முடியல. Je n'ai ras-le-bol. அடுத்தது je suis à bout. Je suis à bout என்றால் நான் மிகவும் சோர்ந்து விட்டேன். ஓகே, ரொம்ப நீங்கள் கலைந்து களைத்து போயிட்டீங்கன்னா, சோர்வாகி விட்டீங்கன்னா நீங்க இப்படி சொல்லலாம், je suis à bout. Je suis à bout. Okay, பொதுவாக நாங்கள் je suis fatigué சொல்ல ஒன்றுதான். ஓகே, ஆனால் je suis fatigué அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு அந்த உங்களுடைய பிரெஞ்சு நிவோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடிப்படை நிவோ. Je suis fatigué, நான் சோர்வாக இருக்கிறேன். கொஞ்சம் நாங்கள் நிவோக்குள்ள கொஞ்சம் அது பே ஆ பே இது இப்படி மேலே போய் கொண்டிருக்கீங்களா, அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வசனங்களையும் மாற்ற வேண்டும். ஓகே, அப்போ je suis à bout அப்போ என்னால் இனி முடியாது. ஓகே, அந்த அளவு செம களைப்பாக இருக்கிறீங்க. ஓகே, je suis à bout. அடுத்தது ça tombe bien.
Ça tombe bien. Okay, இப்போ இது ஒரு சரியான நேரத்தில் நடந்தது, நேர்ந்தது இந்த மாதிரி அர்த்தம். ஓகே, அப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீங்க. திடீரென்று ஒரு ஆள் ஒரு ஒரு நல்ல செய்தியோடு கொண்டு வரார். திடீரென்று ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது. அப்போனா நீ சொல்லலாம், ஆ ça tombe bien. Ça tombe bien. அடுத்தது ça ne sert à rien. Ça ne sert à rien. Okay, இயல்பாக கை கேட்கல, ça sert à rien. இப்போ அர்த்தம் வந்து ஒரு பயனும் இல்லை அதில். Okay, ça sert à rien. அடுத்த வசனம் je suis débordé. Je suis débordé. Okay, alors இப்போ இந்த je suis débordé என்று பார்த்தீங்கன்னா அப்போ உங்களால் நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய வேலை, உங்களால் நிறைய வேலை அதனுடையால் அப்போ உங்களுக்கு என்ன செய்யறேன்றே தெரியல. அப்போ நீங்கள் வந்து நிரம்பி போயிட்டீங்க இந்த மாதிரி அர்த்தம். இங்கே voilà, débordé என்றால் நம்மளை அப்படி நிரப்புவது, நிரம்பி வழியுது இந்த மாதிரி அர்த்தம் தான் இப்படி. ஓகே, voilà, அப்போ நீங்கள் débordé, இப்போ je suis débordé, அப்போ அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்போ என்னால் எனக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால நான் எனக்கு இப்போ நேரம் இல்லை இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நாங்கள் அப்படி சொல்லலாம். ஓகே, en ce moment இப்போ தற்போது நேரத்தில் je suis débordé, எனக்கு இப்படி நேரமே கிடையாது. இப்போ நான் வந்து இப்படி வேலைக்கு போகணும், அதுக்கு ஒரு வீட்டை பார்க்கணும், அப்படி இப்படின்ட்டு je suis débordé. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுடைய நண்பர்களுக்கிடையே மட்டும் பயன்படுத்துகிற உரிய ஒரு வசனம் உண்டு. ஒரு நெருங்கியவர்களுடைய மட்டும் பயன்படுத்தலாம். J'ai la flemme. J'ai la flemme. Okay, பார்த்தீங்கன்னா எனக்கு சோம்பலாக இருக்கிறது. ஓகே, எனக்கு என்ன எதுவும் செய்ய மனம் இல்லை. Voilà, என்னது இங்கிலீஷில் சொல்ல போனோம்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு I am too lazy இந்த மாதிரி சொல்லலாம். ஓகே, என்ன எதை செய்வோம், எனக்கு மனசு இல்லை, அதே போல. ஓகே, voilà, j'ai la flemme அவ்வாறு பயன்படுத்தி நாங்கள் சொல்லலாம் j'ai la flemme. அடுத்த வசனம் ça me saoule. Ça me saoule. Okay, அந்த விஷயம் உங்களை ரொம்ப கோவப்படுத்துகிறது. ஓகே, உங்களை நீங்கள் அது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல இந்த மாதிரி இருக்குன்னா நான் சொல்லலாம். அப்போ ça me saoule. இப்போ யாரும் ஒரு ஆள் விஷயம் ஒரு விஷயம் செய்யல, அந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்காட்டி அப்போ நீங்கள் சொல்லலாம் போல arrête ça, அதை நிப்பாட்டு, ça me saoule. Ça me saoule. அடுத்த வசனம் je fais de mon mieux. Je fais de mon mieux. Okay, இங்கிலீஷில் சொல்ல போனால் I am doing my best. Okay, voilà, அப்போ என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன். ஓகே, என்னால் எவ்வளோ முடிந்த என்னால் என்னால் எவ்வளோ முடியுமோ அதை நான் செய்கிறேன் இந்த மாதிரி அர்த்தம். Je fais de mon mieux. Allez, பதினஞ்சாவது கடைசி வசனம் பார்த்தீங்கன்னா tu m'as sauvé la vie.
Tu m'as sauvé la vie. Okay, அது உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீ என்னுடைய உயிரை காப்பாற்றி விட்டாய் இந்த மாதிரி. ஆனால் நாங்கள் இதை அன்றாட வாழ்க்கையில எப்போ பயன்படுத்துவோம் என்றால், இப்போ யாரோ ஒரு நண்பர் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு ஒரு பெரிய உதவி ஒரு ஆள் செஞ்சுட்டார். ஓகே, ஒரு பெரிய ஒரு உதவி ஒரு ஆள் செஞ்சுட்டாங்கன்னா அப்போ நீங்க சொல்லலாம் அப்படி, merci, tu m'as sauvé la vie. Okay, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வசனங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வசனங்கள் நாங்கள் இந்த ஒரு பேயா நிவோக்குரிய வசனங்கள். ஓகே, இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்றாட வாழ்க்கை அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் இயல்பாக கதை கேட்கல பயன்படுத்தக்கூடிய வசனங்கள். இந்த வசனங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேலும் இதை போல இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், என்னோட சேனல் French Kalvi. நன்றி.